வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா. நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ஒரு மனிதனுடைய உடலை, அதாவது நம்மளுடைய உடலை எப்படி நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். நம்ம சூடுன்னு சொல்லுவோம், அதாவது வெயில் நேரத்தில் இருக்கக்கூடிய சூடாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக மனிதர்கள் வேலை பார்க்குறதுனால வரக்கூடிய சூடாக இருக்கட்டும், இதெல்லாம் இயற்கையான முறையில் எப்படி நம்ம தடுக்க முடியும், நம்ம உடம்பை எப்பவும் எப்படி குளிர்ச்சியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து நம்ம வந்து ஃபேரன்ஹீட் அல்லது செல்சியஸ் அப்படிங்கிற ஒரு குறியீடு மூலமாக நம்ம மருத்துவத்துறையில் வந்து அளவிடுறாங்க. மருத்துவத்துறை என்ன சொல்லுதுன்னா, பொதுவாக ஒரு மனுஷனுக்கு வந்து உடம்பு வந்து 98.6 ஃபேரன்ஹீட், அப்படி இல்லைன்னா 37 டிகிரி செல்சியஸ், இதுதான் அவனுடைய நார்மலான வெப்பம் அப்படின்னு குறிப்பிடுது. இப்போ இதை பற்றி நம்ம ஒரு அடிப்படை சொல்லணும்னா, 1851வது வருஷத்தில் ஹார்ல் ரைன் ஹால்ட் அப்படிங்கிற ஜெர்மனிய விஞ்ஞானி வந்து வெப்பமானியை கண்டுபிடிச்சார். அதாவது வெப்பமானின்னா தெர்மாமீட்டரை கண்டுபிடிச்சார். கிட்டத்தட்ட ஒரு 25,000 நபர்களுக்கு அவங்களுடைய ஒரு உடலில் உள்ள வெப்பத்தை பல ஆயிரம் கணக்கான முறை பல தடவை, அதாவது பல காலகட்டங்களில் பல்வேறு விதமாக சோதனை செஞ்சார். அதுக்கு பின்னாடி அந்த ஆராய்ச்சியின் முடிவில் வந்து மனிதர்களுக்கு 98.6 ஃபேரன்ஹீட் தான் ஒரு ஸ்டாண்டர்டான வெப்பநிலை அப்படின்னு சொன்னார். அதை வந்து இந்த மருத்துவத்துறை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கு வரைக்கும் ஏற்றுட்டு இருக்காங்க. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய வெப்பநிலை வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சில இப்போ உள்ள ஆராய்ச்சி வந்து கூறுது. அதாவது 97.7 ஃபேரன்ஹீட் தான் ஒரு மனிதனுடைய சராசரி வெப்பநிலைன்னு கூறுறாங்க. இது வந்து ஒரு பேசிக் தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம தமிழ் மருத்துவம், அதாவது நம்ம வீட்டு மருத்துவம், பாட்டி மருத்துவம்னு சொல்கிறோம்ல, நம்ம அங்கே வரோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா, உடம்போட வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6 மணி 7 மணின்னு பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கி ஓய்வு எடுத்திருப்போம். அப்போ வந்து காலைல எழும்பும்போது நம்ம உடம்புடைய வெப்பநிலை வந்து குறைஞ்சிருக்கும். ஆனால் ஈவினிங், அதாவது மத்தியானத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வேலை பார்த்துட்ருப்போம், சுற்றிட்டுருப்போம். அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு 6 to 7, ஐ மீன் ஒரு 5 to 7 அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து உடம்புல மாற்றம் ஏற்பட்டிருக்கும், வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம உடம்போட வெப்பநிலை வந்து நம்மளுடைய உணவு, செரிமானம், நம்ம செய்கிற வேலை அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். நம்ம உடம்புடைய கொழுப்பு இதெல்லாம் நம்மளுடைய வெப்பநிலத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய காரணியில் ஒன்றாக இருக்கும். பொதுவாக நம்ம உடம்புடைய வெப்பத்தை ஒரு சீராக வச்சுருக்கிறதுக்கு நம்மளுடைய மூச்சு காற்று, நம்மளுடைய வியர்வை, அப்புறம் சிறுநீர், அப்புறம் வந்து நம்மளுடைய தோல், இதெல்லாம் வந்து உதவுது.
முக்கியமாக உதவுறது வந்து நம்மளுடைய மூளை தான். பல நேரங்களில் மனிதனுடைய உடல் வெப்பம் வந்து அவனுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்குது. அதாவது உடலில் வரக்கூடிய மாற்றங்கள் அவனுக்கு உடல்நிலையில் வந்து மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்துது. இதனால் நம்மளுடைய உடலில் குளிர்ச்சியாக வச்சுக்கிறது நம்மளுடைய கடமையாகும். அதை நம்ம ஒரு பாட்டி வைத்தியத்து முறையில், ஒரு வீட்டு வைத்தியத்தில் எப்படி நம்ம வந்து கம்மியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நமது முன்னோர்கள், அதாவது நம்மளது தமிழ்நாட்டில் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் வந்து போன தலைமுறையில் அவங்களுடைய ஆயுள் காலம் அப்படின்னு பார்த்தானா குறைந்தது 80லேருந்து 100 வரைக்கும் இருந்திருக்காங்க. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உணவை வந்து மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அந்த உணவை மருந்தாக பயன்படுத்துகிற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் காலம் அதிகமாக இருந்து சின்ன வயசுலேயே எந்த நோய் நொடியிலையும் அவங்க மாட்டிக்கலை, சின்ன சின்ன நோய்களுக்கு கடையில் போய் நிற்கலை, ஹாஸ்பிட்டல் போகலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவை வந்து மருந்தாட்டு நம்ம பழகும்போது எல்லாமே தடுக்கப்படும். இந்த தலைமுறையும் இதை நம்ம பின்பற்றினோன்னா நம்ம தலைமுறையாக இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய வருங்கால தலைமுறைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் அந்த சின்ன சின்ன நோய்களுக்கு வந்து வர்றதை தடுக்க. முதல்ல இந்த உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, தினம்தோறும் குறைந்தது ஒரு மனிதன் 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும். இது ஒரு கட்டாயமான விஷயமாகும். ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் யாருமே இதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி எல்லாருக்கும் வீட்லேயும் ஃப்ரிட்ஜு வந்துடுச்சு. ஆனால் அந்த ஃப்ரிட்ஜிலிருந்து நம்ம ஒரு குளிர்ச்சியான தண்ணீர் குடிக்கிறத விட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்பானையில் பயன்படுத்துகிறது ரொம்ப நல்லது. மண்பானையில் நம்ம பயன்படுத்தி நம்ம தண்ணியை குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணீர் வந்து குளிர்ச்சியாக கிடைக்கும் நமக்கு, முதல் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த நீரில் இருக்கக்கூடிய கிருமி எல்லாமே சுத்தப்படுத்தப்படும். அந்த மண்பானைக்கு அந்த சிறப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே மண்பானையை பயன்படுத்தி நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெட்டி வேர்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த மண்பானையில் நம்ம தண்ணியை ஊற்றி வச்சுட்டு ஒரு 2 வெட்டி வேரை அதில் போட்டுட்டோன்னு வைங்க, அந்த மண்பானையிலேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது, அதே போல் இந்த வெட்டி வேர் பயன்படுத்தி குடிக்கப்படுற தண்ணி வந்து மிகவும் ஒரு சுவையானதாக இருக்கும், மணமானதாக இருக்கும். உங்களுக்கு வந்து சில கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதுக்கு இருக்குது. இதை பயன்படுத்துங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இளநீர். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வெயில் நேரத்தில் இருக்கட்டும், இல்லை ஒரு உடம்பு ஹீட்டாக இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கும் போதும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒன்றா அதுக்காக கூல்ட்ரிங்க்ஸ் போயிடுறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதும் உங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதையும் ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் இதுவனால நமக்கு வந்து பல உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நிறைய மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சி மூலம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பற்றி நம்ம யாருமே கண்டுக்கிறதில்ல. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பல நோய்களுக்கு தீர்வாகவும் இருக்கக்கூடியது இந்த இளநீர். நம்ம ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடக்கூடிய அதே செலவை விட ஒரு இளநீர் சாப்பிட்றது வந்து குறைவான செலவாகும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து நம்ம உடலுக்கு பல நன்மைகளையும் தரக்கூடியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மை நோயாக இருக்கட்டும், அப்புறம் உடலில் வியர்க்குருவாக இருக்கட்டும், இல்லாட்டி நீர்க்கடுப்பு, சிறுநீர் கடுப்பு இருக்கட்டும், சிறுநீர்களை கற்களை வந்து அகற்றுவதற்கும், அஜீரண கோளாறு நீங்குவதற்கும், நீரிழிவு நோயை குணப்படுத்துவதற்கும் இந்த இளநீர் ரொம்ப பயன்படுது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த வெயில் நேரத்தில் நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், இதய நோயில் அவதிப்படுபவர்களுக்கு இதய தசைகளை வலுப்படுத்தி இதய துடிப்பை சீராக்குவதற்கும் இந்த இளநீர் வந்து உபயோகமாக இருக்குது. பொதுவாக மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் குடித்தாலே உங்களுக்கு சில நோய்கள் வராமல் தடுக்க முடியும். அதில் முக்கியமான ஒன்று சிறுநீரக கல் வராமல் இருக்கும், நீரிழிவு நோய் வந்து வராமல் இருக்கும். அடுத்ததாக வெள்ளரி. வெள்ளரி காயாகவும் இருக்கட்டும், வெள்ளரி பழமாகவும் இருக்கட்டும், இதுவும் ஒரு மனிதனுடைய உடல் சூட்டை, அதாவது ஒரு மனிதனின் வெப்பநிலையை தணிக்கக்கூடியதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. பொதுவாக எல்லாருக்குமே வெள்ளரி காய் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுவும் பிஞ்சு காயாக இருந்தால் ரொம்ப சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு மற்றதை கம்பேர் பண்ணும்போது இதோடைய விலையும் குறைவாக இருக்கும். இதில் நீர்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வெள்ளரியில் நீர்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மற்றபடி நம்ம வந்து இதான் தேவையில்லாத பானங்களை குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெள்ளரிக்காய் சாப்பிடுவது மிகவும் நல்லது. வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழையிலிருந்து பணக்காரங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு காய் தான். இதை வந்து நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
மேலும் துண்டு துண்டாக கட் பண்ணி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு பாத்திரத்தில் போட்டு அது கூட மோர் ஊற்றி கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இஞ்சி, வெட்டி வேர் இதெல்லாம் கலந்து உங்களுக்கு வந்து தினமும் காலையில் ஒரு 12 மணி 1 மணி அந்த டைம் அந்த சாப்பிட்ற டைமில் சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு சூட்டை இது ரொம்ப தணிக்கக்கூடிய ஒரு பானமாக அமையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பனை நுங்கு. இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் பனை நொங்கு கிடைக்கிறது மிகவும் அபூர்வமாக இருக்குது. ஏன்னா இந்த நொங்கு வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சித்தன்மை வாய்ந்தது. குளிர்ச்சித்தன்மை வாய்ந்தது மட்டும் இல்லாமல் இது பல நோய்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நொங்கு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கலே வராது. இன்னொன்று, உடம்புல வியர்க்குரு இல்லை நம்ம முன்னாடி பேசின மாதிரி அம்மை போட்ட டைமாக இருக்கட்டும், இல்லை இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரிப்பட்ட நோய்களே வராது. இது வந்து முற்றிலும் உண்மை. இன்றைக்கி ரோட்டோரங்களில் நம்ம வந்து நொங்கை பார்க்குறோம். எல்லோரும் இந்த நாகரிக குறைவாக நினைப்பாங்க அப்படிங்கிறதுனால பாதி பேர் அந்த கடைக்கு போகிறதே இல்லை. ஆனால் ஒரு நொங்குனால் உங்களுக்கு வந்து நொங்கில் இருக்கக்கூடிய எல்லாமே பயனாக இருக்கும். அதாவது இப்போ முன்னாடி சொல்லுவாங்க, ஒரு பனைமரம் இருந்துன்னா ஒரு குடும்பமே அந்த பனைமரத்தை வச்சு பொழைச்சிக்கும் அப்படின்னு முன்னாடி சொல்லுவாங்க. பனைமரத்துலேருந்து அவ்வளோ பயன்கள் இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த குளிர்ச்சியின் அரசனே நொங்கு தான். நீங்கள் டெய்லி நொங்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்புடைய வெப்பம், அதாவது சூடு தணிஞ்சு உங்கள் உடல் வந்து எப்பொழுதும் ஒரு சமமான நிலையில் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த நொங்கையும் மறக்காதுங்க, எல்லோரும் சாப்பிடுங்க. நண்பர்களே, நான் மேலே சொன்ன எல்லா விஷயமும் அடிப்படையில் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அதை யாரும் பயன்படுத்துறதில்ல. இப்போ நான் 4 விஷயம் சொல்லியிருக்கேன், இது போக உங்களுக்கு 4 விஷயம் தெரியும் இதை பற்றி. அதனால் நம்மளுடைய பழமையை பாதுகாக்கிற விதமாகவும் நம்ம முன்னோர்களுடைய மருத்துவங்களை வெளிக்கொண்டு வர விதமாகவும் நம்மளுடைய செலவுகளை குறைக்கிற விதமாகவும் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. உடல் வெப்பத்தை தணிக்கிறது நம்மளுடைய பல நோய்களுக்கு தீர்வாக அமையும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Hi friends, I am Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.